Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து பர்பிள் கலர் காலிஃப்ளவர், ஆரஞ்சு பழம், வாட்டர்மெலன், இதை வச்சு நம்ம ஜெல்லி செய்ய போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கப் சீனி எடுத்திருக்கோம். ஜெலாட்டின் பவுடர் ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கு. இப்போ இந்த பழங்களையும் அந்த வெஜிடபிளையும் நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். இது ஆரஞ்சு பழத்தை அரைச்சி வச்சுருக்கு. எல்லாத்தையுமே ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஆரஞ்சு பழமும் வாட்டர் மெலனும் நான் ஃபில்ட்ரு பண்ணலை. மீதி அந்த காலிஃப்ளவர் ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இது பர்பிள் கலர் காலிஃப்ளவரை கொஞ்சமாக ஒரு 2 இதழ் எடுத்து அரைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டும் ஃபில்ட்ரு பண்ணலை, பார்க்கலாம் எப்படி வந்துருக்குன்னு. இது ஜெலாட்டின் பவுடர், கொஞ்சம் எல்லோ கலரில் இருக்குது ஜெலாட்டின் பவுடர். இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஜெலாட்டின் பவுடர் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஜெலாட்டின் பவுடரில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் சீனி எடுத்துக்கோங்க. இப்போ ஜெலாட்டின் பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னாக்கி இது நல்லா கரைஞ்சிரும். சீனி மாதிரி நல்லா கரைஞ்சி உங்களுக்கு நல்லா தண்ணி பதத்துக்கு கிடச்சிரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு ஜெல்லி டைப் கொடுக்குறது எது அப்படின்னா முக்கியமாக ஜெலாட்டின் தான் நமக்கு அந்த ஜெல்லி டைப்பில் கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ரொம்பையும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பையும் கெட்டியாக இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு கப் சீனி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் சீனி போட்டிங்கன்னா 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு எந்த அளவும் கிடையாது. நல்லா ஜீனி கரையணும், அவ்வளோதான். ஜீனி பாகுலாம் வர வேண்டாம். சீனி நல்லா கரைஞ்சால் போதும். இந்த மாதிரி நல்லா ரெடி பண்ணிக்கோங்க. சீனி சேர்த்தாச்சு. சீனி நல்லா கரையட்டும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. சீனி நல்லா கரைஞ்சதும் நம்ம கரைச்சி வச்சுருக்க ஜெலாட்டினை உள்ளே சேர்த்துக்கலாம். சீனி இன்னும் கொஞ்சம் கரைய வேண்டியிருக்கு. சீனி கரைஞ்சதும் ஜெலாட்டின் பவுடர் நம்ம சேர்த்துக்குவோம். நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ கொஞ்சம் தான் சீனி கரைஞ்சிருக்கு. இப்போ எல்லா சீனியும் நல்லா கரைஞ்சிச்சு. இப்போ நம்ம ஜெலாட்டின் பவுடரை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் அவ்வளோத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா ஜெலாட்டினையும் நம்ம அந்த சீனி தண்ணியில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ ஜெலாட்டினை நல்லா சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ரொம்ப கெட்டியெல்லாம் ஆக வேண்டாம், ரொம்ப பாகு தன்மைக்கும் வர வேண்டாம். ஜெலாட்டின் எப்படி சீனி கரைஞ்சிச்சோ அதேமாதிரி ஜெலாட்டினும் நல்லா கரையணும், அவ்வளோதான். நமக்கு இந்த ஜெலாட்டின் வாட்டர் கிடச்சிரும். சீனி சேர்த்துருக்கோம், ஜெலாட்டின் சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். இது நல்லா கரையணும். உங்களுக்கு ஒயிட் கலரில் ஜெல்லி வேணும் அப்படின்னா நீங்கள் இதையே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ஒயிட் கலரில் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த ஆறணும்னு அவசியம் கிடையாது, வேணும்னா ஆற வச்சுக்கோங்க. சூடாகவும் நம்ம இதை சேர்க்கலாம். ஆனால் நம்ம ஃப்ரிட்ஜில் நம்ம கூல் பண்ணும்போது நம்ம ஆற வச்சுட்டு தான் வைக்கணும். இப்போ இதில் நான் பர்பிள் கலருக்கு காலிஃப்ளவர் இருக்குது. காலிஃப்ளவரில் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா 3 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அதேமாதிரி வாட்டர் மெலன்லேயும் 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தர்பூசணி ஜூஸ் இது, அதில் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்தாச்சு. இது ஆரஞ்சு ஜூஸ், அதில் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் எல்லாத்துலேயும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். நீங்கள் இப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாலே நமக்கு ஜெல்லி கிடச்சிரும். ஒரு 2 மணி நேரம் ஃப்ரீசரில் வைக்கணும். வச்சு எடுத்தால் நமக்கு ஜெல்லி கிடச்சிரும். ஒயிட் கலர் ஜெல்லி மட்டும் வேணும்னா நீ நம்ம அடுப்பில் இருக்கிறத ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி அதை அப்படியே நம்ம வச்சுட்டோம்னா நமக்கு ஒயிட் கலர் ஜெல்லி கிடச்சிரும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். ஜெலாட்டினும் அந்த கலரும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இதில் தர்பூசணி ஜூஸும் ஜெலாட்டினும் நல்லா மிக்ஸ் ஆகணும். எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஆரஞ்சில் நம்ம ஜெலாட்டின் சேர்த்துருக்கோம், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது எதுக்கு வாங்கினது அப்படின்னா குட்டீஸ்க்கு வந்து சாக்லேட் மோல்டு செய்கிறது. அதாவது நம்ம எதாவது சாக்லேட் ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னாக்கி அது இதில் ஊற்றி நம்ம ரெடி பண்ணுறது. இப்போ இதை ஜெல்லி வருதான்னு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறக்காண்டி இதை ட்ரை பண்ணியிருக்கோம். குட்டீஸ் இதில் ஊற்ற சொன்னதுனால நம்ம இதில் ஊற்றிருக்கோம். இன்றைக்கி பார்க்கலாம். இது சாக்லேட் மோல்டு. இதில் ஊற்றி நம்ம ஃப்ரீசர் உள்ளே வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஊற்றிக்கோங்க. இது பொங்கியிருக்கு. பொங்குனாலும் நம்ம வெளியில் எடுக்கப்ப அது தனியாக எடுத்துக்கலாம். நான் வந்து ஆரஞ்சு பழத்தையும் வாட்டர் மெலத்தையும் ஃபில்ட்ரு பண்ணலை, ஃபில்ட்ரு பண்ணிட்டு தான் சேர்க்கணும். ஃபில்ட்ரு பண்ணலைன்னா உங்களுக்கு கெட்டியாக இருக்கும். ஃபில்ட்ரு பண்ணால் நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கும். ஃபில்ட்ரு பண்ணிகிட்டே சேருங்க. இப்போ ஆரஞ்சு வந்து நம்ம ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்கிறதில் ஊற்றியாச்சு. இது அடுத்த சாக்லேட் மோல்டு வந்து பெப்பா பிக் மோல்டு. இதில் நம்ம வாட்டர் மெலன் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம ஊற்றி ஃபில் பண்ணியாச்சு. இதை எல்லாத்தையும் நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்தாச்சு. 3 மணி நேரம் ஆயிடுச்சு. அது போக அந்த 2 சாக்லேட் மோல்டையும் ஊற்றுனதுக்கப்புறம் மீதி இருக்கிறத நான் வேறு எந்த பாத்திரத்துக்கும் மாற்றலை, அதை அப்படியே வச்சுட்டேன். ஒயிட் கலர்லேயும் மீதி இருந்துச்சு, அதையும் அப்படியே வச்சாச்சு. இது ரெண்டும் ஏற்கனவே நம்ம கடையில் வாங்கிட்டு சாப்பிட்ட ஜெல்லி இது. அதில் இருக்கிற கவரை நான் என்ன செஞ்சிருந்தேன், அப்படியே வச்சுருந்தேன். அதிலையும் ஊற்றி பார்க்கலான்னு ஊற்றி வச்சுருந்தோம். பாருங்கள், இது ஹார்ட்டின் பெப்பா பிக் அந்த கப்பில் ஜெல்லி. மீதி இருக்க எல்லாமே இப்போ கப்லேருந்து எடுத்தாச்சு.
மீதி இருக்க எல்லா ஜெல்லியும் நம்ம கப்பில் இருந்து வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த குட்டி கப்பு மட்டும்தான் கடையில் வாங்கினது. இது ஹார்ட்டின்ல உள்ளது பெப்பா பிக் ஜெல்லி. இது வந்து பர்பிள் கலர் ஜெல்லி. இந்த ரெண்டும் ஃபில்ட்ரு பண்ணனால நமக்கு நல்லா கிடச்சிருக்கு. வாட்டர் மெலனும் ஆரஞ்சும் கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணலை. அந்த தண்ணி நீங்கள் ஜூஸ் எடுக்கப்பவே நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. இது கேபேஜ், இந்த பர்பிள் கலர் கேபேஜை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுனால பாருங்கள் எவ்வளோ அழகாக கிறிஸ்டல் மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் சேர்க்குறப்ப ஃபில்ட்ரு பண்ணிகிட்டே சேருங்க. எந்த ஜூஸ் சேர்த்தாலும் ஃபில்ட்ரு பண்ணிட்டு சேருங்க. பர்பிள் கலரை குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. பாருங்கள் பர்பிள் கலர் ஜெல்லி அவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை அடுத்து இது வந்து வெறும் ஒயிட் கலர். நம்ம எல்லாத்துக்கும் ஊற்றிட்டு மீதி பேனில் இருந்ததை அப்படியே ஒரு கப்பில் ஊற்றி வச்சுருந்தோம். அது ஒயிட் கலர். இது வந்து தர்பூசணி கலரில் இருக்கிறது தர்பூசணி ஜெல்லி. ஆரஞ்சு கலரில் இருக்கிறது ஆரஞ்சு ஜெல்லி. இதில் நம்ம சீனி போட்டு கோட் பண்ணலாம். இன்றைக்கி நான் கோட் பண்ணல, ஏற்கனவே நிறைய சீனி ஜெல்லியில் சேர்த்தாச்சு. அதனால் இன்றைக்கி நான் எந்த சீனியும் கோட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா சீனி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு எல்லா ஜெல்லியும் நீங்கள் அதை நல்லா கோட் பண்ணி எடுத்தீங்கன்னா இதோட இன்னும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், சாப்பிடறதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், இன்றைக்கி ஜெல்லி ரெடி பண்ணியாச்சு.